எந்த வார்த்தை சொல்லவில்லையோ நீ, அந்த வார்த்தை எந்த கண்கள் நான் தான் நூறு ஜாடையில் சொன்னேனே, தெரியாதா புரியாதா? ஹோ, மையை போல நானும் கண்ணில் சேர வேண்டும், பூவை போல நானும் உந்தன் கூந்தல் சேர வேண்டும். கண்ணில் வைத்த மையோ கலைந்து போகக்கூடும், கூந்தல் வைத்த வண்ணப்பூவோ வாடி போக கூடும். சரி காதல் நெஞ்சை நான் தரலாமா, உன் கணவனாக நான் வரலாமா? இந்த வார்த்தை மட்டுமே நிஜமானால் ஒரு ஜென்மம் போதும். உயிரே வா அன்பே வா, உயிரே வா அன்பே வா. தாண்டியாராட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட, குஜராத் குமரிகளாட காதலன் காதலியை தேட. ஹோ, உள்ளம் என்ற ஒன்றை உன்னிடத்தில் தந்தேன், தந்த உள்ளம் பத்திரமா தெரிந்து கொள்ள வந்தேன். என்னை பற்றி நீதான் எண்ணியது தவறு, என்னை விட எந்தன் உள்ளம் என்னுடைய உயிர். சிறு காதல் நெஞ்சை நான் தரலாமா, உன் கணவனாக நான் வரலாமா? இந்த வார்த்தை மட்டுமே நிஜமானால் ஒரு ஜென்மம் போதும். உயிரே வா அன்பே வா, உயிரே வா அன்பே வா. வாலிப நெஞ்சங்கள் உறவு கொண்டாட வந்தது என்றொரு ராத்திரி, தாண்டியர் என்றொரு ராத்திரி. துணை செய்ய நாங்கள் உண்டு தோழனே, துணிந்தினி காதல் செய்வாய் தோழியே. உங்களாலே என்றும் மண்ணில் காதல் வாழ்கவே, உங்களாலே என்றும் மண்ணில் காதல் வாழ்கவே. ஓ ஓ ஓ ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே எல்லாருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். பாய்.